Aaha Kalyanam next week new promo. மகா இனி வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டை விட்டு போனவ எப்படி வருவா, அவளுக்கும் பாவம் கஷ்டமா தான் இருக்கும். என்ன இருந்தாலும் சூர்யா பண்ணதும் தப்பு தானே, அவன் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க கூடாதுன்றாங்க. மகா எந்த அளவுக்கு சூர்யாவை நம்பி இருப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே மகா வராத நினைச்சு ஃபீல் பண்ணுவாங்க. அப்படிமா ஐஸ்வர்யா வராங்க. என்னம்மா ஐஸ்வர்யா நீ கூப்பிட்டு மகா வரலையான்றாங்க. பாவம் அவளுக்கு கஷ்டமா தான் இருந்திருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. நானும் என் தங்கச்சி மகாவும் இங்கே தான் இருப்போம், இங்கே இருந்துதான் சில விஷயங்களை நாங்கள் பண்ணுவோன்றாங்க. மகா இல்லாது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அக்கடிச்சுடு அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்தா சம மாசா மகாவும் ராஜலட்சுமியும் காரை விட்டு இறங்குறாங்க. அப்படி சித்ராவும் கௌதமும் ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா மகா வந்ததுமே வந்து ரெண்டு மருமக தானே வந்திருக்காங்க, ரெண்டு மாமியாருமே வந்து ஆர்த்தி எடுங்கன்னு சொல்லிட்டு மகாலட்சுமி அதாவது ராஜலட்சுமியும் சித்ராவையும் ஆர்த்தி எடுக்க சொல்றாங்க. மகாவுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் ஆர்த்தி எடுத்து உள்ள வரவேற்கிறாங்க. மகா நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, எங்க நீ வராத போயிடுவேன்னு ரொம்ப வருத்தப்பட்டம்மா, இனி நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும் சரியா அப்படின்றாங்க. இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, எதுவாக இருந்தாலும் இந்த வீட்டில இருந்தே நீங்கள் எல்லாமே சமாளிக்கணும் அப்படின்னுவாங்க. சித்ராக்கு மூஞ்சே இல்லை. என்ன சொன்னீங்க, மகா இந்த வீட்டுக்கு வரமாட்டான்னு சொன்னீங்க, எப்படி அக்கா தங்கச்சி வந்துட்டால அப்படின்னுவாங்க. சூர்யாவை பார்த்து மகா முறைக்கவும் சூர்யா ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.